நம்ம சேனலில் இன்றைக்கி ரேவதி நட்சத்திர கோவிலை பற்றின வீடியோ போடுறோம். இது ஃபஸ்ட் டைமான வீடியோ. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரங்க போக வேண்டிய முக்கியமான கோவில். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்னவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பாசிட்டிவாக தான் பேசுவோம். அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான வார்த்தைலாம் பேசுகிறதில்ல. நல்லது நடக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா. ரேவதி நட்சத்திரக்காரங்க அது எதுவாக இருந்தாலும் சரி போயிட்டு வாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகா காருகுடிங்கிற ஊரில் இருக்குது. ஒரு சின்ன வில்லேஜ் தான் அது. இந்த கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குது. இங்கே வந்து மூலவர் வந்து கைலாசநாதர் இருக்கார். அம்பாள் வந்து கருணாகரவல்லி இருக்காங்க. இவங்களுக்கு வந்து அந்த ரேவதி நட்சத்திர நாள் அன்று சிறப்பு பூஜை நடைபெறுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கைலாசநாதருக்கு தனி பூஜை, கருணாகரவல்லி அம்பாளுக்கு தனி பூஜை. இவங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனி பூஜை பண்ணுறாங்க. நாங்கள் காலையிலே போயிட்டோம், 9 மணிக்கெலாம் போயிட்டோம். அங்கே பூஜை ஸ்டார்ட் பண்ண 11 மணிக்கு தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் பூஜை நடந்துச்சு. நாங்கள் போயிருந்த அன்றைக்கி வந்து ஆடி 1 தேய்பிறை அஷ்டமி. அம்பாள் தனி பூஜை, கருணாகரவல்லிக்கு தனி பூஜை, தேய்பிறை அஷ்டமி அதுக்கு தனி ஸ்பெஷல் பூஜை பண்ணாங்க. பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அங்கேயே பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. நம்ம தரிசனம் முடிச்சுட்டு நம்ம பிரசாதம் வாங்கிட்டு வரலாம். பஸ் வசதியெலாம் இருக்குங்க. இது கடைசியாக நான் சொல்கிறேன், பஸ் வசதி எப்படி போகணும், எங்கேருந்து வரணும், எங்கே இறங்கணும் என்னன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து என்னென்ன தெய்வங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் இருக்கார், முருகன், காசி விசாலாட்சுமி, குங்குமவல்லி, அகோர வீரபத்திரர், கபால பைரவர், கால பைரவர், கபால பைரவர், கால பைரவர். இப்போ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கபால பைரவர், கால பைரவர் ரெண்டு பைரவர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கும் ஸ்பெஷல் பூஜையும் பண்ணுறாங்க. இது ஒரு ஸ்பெஷலே வந்து கபால பைரவர், கால பைரவர் தான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே. அது இல்லாமல் நவகிரகங்கள், நந்தி, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, கோமு, துர்கை, சண்டிகேஸ்வரர், மற்ற தெய்வங்கள்லாம் இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து எல்லாம் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்டு வேணும்னு போங்க. ஆனால் நீங்கள் போகிறது வந்து ரேவதி நட்சத்திர நாள் அன்று போகணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னால எப்படின்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த பராமரிப்புலாம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் கோயில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அது எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது. இது பராமரிப்பு இருந்தால் அருமையான கோவில். 1800 வருஷம்னா சும்மாவா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. ரொம்ப சக்தி, ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்குது. இங்கே எல்லா ஊர்லேருந்தும் வர்றாங்க. எல்லா ஊரும் நம்ம தமிழ்நாடு இல்லாமல் மற்ற அதர் ஸ்டேட்லேருந்தும் வராங்க. நிறைய பேர் வராங்க. நாங்கள் போயிருந்த அன்றைக்கி நிறைய ஸ்டேட்லேருந்தும் வந்திருந்தாங்க, நிறைய ஊர்லேருந்தும் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த வழி பார்த்திங்கன்னா இதான் இந்த பஸ்ஸு விட்டு இறங்குற இடம். இதிலிருந்து தான் நம்ம வந்து உள்ளே போகணும். இங்கே பாருங்கள், இதில் தான் சின்ன சந்து மாதிரி இருக்கும். முன்னாடி பார்த்தா கோவில் தெரியாது. நீங்கள் கொஞ்சம் தூரம் உள்ளே பஸ்ஸை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். காரில் வந்தீங்கனாலும் இந்த ஊர்லேருந்து உள்ளே வரணும். இங்கே பாருங்கள், உள்ளே போகிறோம். உள்ளே கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்கே பாருங்கள், இது நேராக போனோம்னா நேராக இது வந்து ரேஷன் கடை. நம்ம வந்து லெஃப்ட்டு திரும்பணும். லெஃப்ட்டு திரும்பினோன்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்தா கோவில். இங்கே பாருங்கள், நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் கடைங்க, கடை போட்டிருக்காங்க.
என்ன?
அக்கா, இங்கே எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் இப்போ 2 வருஷமாக வச்சுருக்கோங்க.
இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி எல்லா ஊர்லேயுமே போடுவோம்.
ஆ
கரிகாலியில் போடுறோம், தாப்பேட்டை, இங்கே எல்லாமே.
சரிங்கக்கா. இங்கே எல்லாம் நிறையா பேர் வருவாங்க.
ம். நிறைய பேர் வருவாங்க. ரேவதி நட்சத்திரம் வந்து இங்கே ஃபேமஸுங்க.
ஆ
அதாவது அம்பாளோட கடைசி நட்சத்திரம் இதுதான்.
ஆ
அதனால வெளியூர்ல இருந்து நிறைய பேர் இங்கே வருவாங்க.
ஆ
வந்து அந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து 27 விளக்கு போட்டு 27 சுத்து சுத்துவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க வஸ்திரம் வாங்கி 27 வஸ்திரம் வாங்கி சுமங்கலி பெண்ணுங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. மற்றபடி எல்லாமே அவங்கவுங்க வேண்டுதல் நல்லபடியா நடக்குங்க.
சரிங்கக்கா.
ம்.
இப்போ நட்சத்திர நாள் மட்டும்தான் வருவாங்களா இல்லை மற்ற நாள் வருவாங்களா?
இல்ல இல்ல, இங்க வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து விசேஷங்க. இங்க வந்து 2 பைரவர் இருக்காரு.
ஆ ஆ
கால பைரவர் ஒன்று, கபால பைரவர் ஒன்று, 2 சாமி இருக்கு.
ஆ
இங்க வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து ரொம்ப விசேஷம். சிவப்பரளியால அர்ச்சனை பண்ணுவாங்க. தேங்காய் பூசணிக்காயில வந்து விளக்கு போடுவாங்க.
ஆ சரிங்கம்மா.
இங்க அதுவும் ஃபேமஸ் தாங்க. ம்.
சரிங்கக்கா.
இதுவே கோயிலே வந்து பழங்காலத்து கோயில் தாங்க.
சரிங்கக்கா. இது என்ன ரொம்ப ஒரு 300 வருஷம் இதுக்கு மேலே இருக்கும்.
இருக்குங்க. இது கோயிலே வந்து பழங்காலத்து கோயில் தான்.
ஆ.
இது வந்து அப்பயே இருந்தே கொஞ்சம் ஃபேமஸ் தாங்க.
நம்ம இந்த ஊர் தாங்களாக்கா? லோக்கல் தாங்க.
நான் இந்த ஊர் தாங்க.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
இந்த ஊர் தாங்க. இங்க எல்லாமே கிடைக்கும் வேற.
சரிங்கக்கா. ஆ.
நீங்க எதுவும் வாங்குறது கூட இங்க வந்து எல்லாமே வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா.
மற்ற டைம் வந்தீங்கன்னா மட்டும் உள்ள மட்டும் ஒருத்தர் கடை வச்சிருப்பாங்க.
ஆ.
மற்ற டைம் விசேஷ டைம் எல்லாமே நாங்க கடை வச்சிருப்போங்க.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
ம்.
சரிங்கக்கா.
ரெண்டு பிரதோஷம் ரேவதி இந்த இதுக்கு
ஆ.
தேய்பிறை
கும்பல் வரும்.
ஆ.
சனி பிரதோஷத்துக்கு ஃபுல்லாக கும்பல் வரும்.
கும்பல் வரும்.
ஆ.
அதே மாதிரி இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னாபிஷேகம் வருது பார்த்தீங்களா?
ஆ. ஆ.
அன்னாபிஷேகத்துக்கு விடிய விடிய கும்பல் இருக்கும் ஃபுல்லாக.
ஆ.
அப்போல்லாம் ஃபுல்லாக கும்பல் வரும்.
சரிங்க, சரிங்க.
சனி பிரதோஷம் கும்பல் வரும்.
சரிங்க, சரிங்க.
மாலையெல்லாம் கூட இருக்குங்க. மாலை பூ.
ஆனால் இந்த ரேவதி நட்சத்திரங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஃபேமஸான கோயில் இது.
ஆமாம்,
ஃபேமஸான கோயிலுங்க.
நல்லா எது எல்லாமே நடக்கும், எந்த இதாக இருந்தாலும்.
எந்த இது நீங்க நினைச்சு வந்து பரிகாரம் பண்ணிட்டு போனீங்கன்னாவே அது உங்களுக்கு அப்பயே நடந்துரும்.
ஆ. எல்லாம் அப்பயே போய் நடக்கும்.
அப்பயே நடந்துரும். இது ஒரு ராசியான கோயில் தான்.
ஆ. மாதம் மாதம் வரவங்களும் இருக்காங்க இல்லை வருஷம்?
மாசம் மாசம் வர்றவங்களும் இருக்காங்க. இப்ப இதுல 4-5 பேர் மாசம் மாசம் வர்றவங்க தான் கண்டினியூஸா வர்றாங்க.
மாதம் மாதம் கண்டினியூஸ் வந்துகிட்டு இருக்காங்க. ஆ. சரி.
கண்டினியூஸா வருவாங்க. அவங்களுக்கு வேண்டுதல் முடிஞ்சிருச்சுன்னா அவங்களால என்ன முடியுதோ அந்த சாப்பாடு பல பேர்த்துக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ.
ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து பொட்டணமா கொடுத்துட்டு போவாங்க.
ஆ.
அவங்களால என்ன முடியுதோ, வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அவங்களால என்ன முடியுதோ அதை வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க.
சரி. சரிங்கக்கா, சரிங்க.
ம்.
சரிங்கக்கா. ரொம்ப
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த ஸ்தலம் இருக்கும்.
ஆ ஆ.
ம்.
அதில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு இங்கே தான்.
ஆ, சரிங்க.
இப்போ ஒவ்வொரு தடவை டெல்லி, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, போன மாதம்லாம் டெல்லியிலேருந்து யூபியிலேருந்துலாம் வந்திருந்தாங்க.
ஆ. சரி சரி.
ம்.
குஜராத் எல்லா இடத்துலேருந்தும் வர்றாங்க.
இங்க இதுல தாப்பேட்டையில வந்து ரூம் போட்டுக்குவாங்க.
ஆ. ஆ.
வெளியூர்ல இருந்து வர்றவங்க முத நாளே வந்து தாப்பேட்டையில இருக்குங்க.
இங்கே தங்குற வசதியெல்லாம் இருக்குங்களாக்கா? ஆ.
ரூம் போட்டு
ஆ.
பக்கத்தில் தாப்பேட்டை இருக்கு.
இங்க காலையில இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு நேரா ரூமுக்கு போய் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு அவங்க அவங்க ஊருக்கு போயிருவாங்க.
ம். ம்.
சென்னையில இருந்தெல்லாம் வர்றாங்க.
இப்போ இங்கே நம்ம முசிறிலேருந்து பக்கங்களா இல்லை இங்கே எங்கேருந்து வந்தால் பக்கம் நம்மளுக்கு?
உங்களுக்கு வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு நீங்க துறையூர் வந்துதான் பக்கம்.
வெளியூர்லேருந்து வரவங்களுக்குலாம் எப்படி?
துறையூர் இல்ல நாமக்கல், முசிறி வந்தீங்கனாலும் நீங்க மேட்டுப்பாளையம் வந்துதான் வரணும்.
ஆ. ஆ.
அதனால பஸ் எல்லாம் இருக்குதுங்க.
சரி, முசிறி வந்தால் இப்போ தாப்பேட்டை வந்தால் பார்த்தா பக்கம் தானே?
அப்படியா பக்கங்க. ஆனா இங்க காரைக்குடிக்கு பஸ் இல்லைங்க.
ஆ.
நீங்க முசிறியில இருந்து தாப்பேட்டை வந்தாலும் மேட்டுப்பாளையம் போய் தான் நீங்க காரைக்குடி வர மாதிரி இருக்கும்.
ஆ. இப்போ பஸ்ஸு டேரெக்டானா இப்போ இங்கே அங்கே
டைரக்டானா நீங்க துறையூர் வந்தீங்கன்னா டைரக்டா நம்ம ஊருக்கு பஸ் இருக்கு.
பஸ்ஸு துறையூர்லேருந்து டேரெக்டாக காரைக்குடி.
இருக்கு.
ஆ.
நாமக்கல் வந்தாலும் நாமக்கல்ல இருந்து இங்க டைரக்டா பஸ் இருக்கு.
ஆ.
அது 3 சிங்கிள் இருக்கு.
ஆ.
காலையில 7:30 விட்டு டைமிங்க்கு தான்.
டைமிங்க்கு தான் பஸ்ஸு. ஆ.
காலையில 7:30ல இருந்து 9 மணி வரலும் இங்க பஸ் இருக்கு. நாமக்கல்ல இருந்து காரைக்குடிக்கு.
ஆ.
ரிட்டர்ன் துறையூர் போயிடும். திருப்பி துறையூர்ல இருந்து 10 மணில இருந்து பஸ் இருக்கு.
ஆ.
10 மணில இருந்து 12:30 வரலும் பஸ் இருக்கு துறையூர்ல இருந்து நம்ம ஊருக்கு.
ஆ.
திருப்பி ரிட்டர்ன் போன பஸ் எல்லாம் நீங்க துறையூர் போகணும்னா திருப்பி 12 மணில இருந்து உங்களுக்கு துறையூருக்கு பஸ் இருக்கு.
சரிங்கக்கா, சரிங்க.
3-4 மணி வரலுமே இருக்கு.
ஆ, துறையூரும் நாமக்கல் தான் பக்கம். பஸ்ஸு வசதி அங்கே தான் இருக்குது.
நாமக்கல் தான் பஸ் வசதி. இந்த ரெண்டு பக்கம் தான்.
முசிறி வந்தால் பஸ் வசதி கிடையாது.
முசிறி வந்தா பஸ் நீங்க முசிறி வந்தாலுமே நீங்க மேட்டுப்பாளையம் வந்து தான் இங்க மாத்தி வர்ற மாதிரி இருக்கும்.
ஆ சரி சரி
தாப்பேட்டையில இருந்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேர் ஆட்டோ தான் பிடிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
சரி சரி.
நீங்க டைரக்டா துறையூர்ல இருந்து மேட்டுப்பாளையம், இல்லைன்னா நாமக்கல்ல இருந்து காருகுடி,
மேட்டுப்பாளையம் காருகுடி, டேரெக்டாக காருகுடி.
டைரக்டா கார்குடிக்கு இருக்கு.
இந்த துறையூர்லேருந்து டேரெக்டாக காருகுடி.
குடிக்கு இருக்கு.
காலையிலேயே பஸ் காலைல வர்ற மாதிரி.
காலைல இருக்குங்க.
ஆ
காலைல நாமக்கல் வந்துட்டீங்கன்னா 4 பஸ் நாமக்கல்ல இருந்து இங்க வரும். காருகுடி வந்து தான் மேட்டுப்பாளையம் போகும்.
ஆ டேரெக்டாக இது துறையூர்லேருந்து மேட்டுப்பாளையம் தான் வரும். மேட்டுப்பாளையம் வண்டியில் ஏறினா இங்கே இறங்கிக்கலாம்.
இங்க இறங்கிக்கலாம்.
அதே மாதிரி அங்கேருந்து துறையூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வண்டி ஏறினா இங்கே இறங்கிக்கலாம்.
கார்குடின்னு சொன்னீங்கனாலே இங்க இறங்கிக்கலாம். கார்குடின்னா இங்க இறங்கிக்கலாம்.
இறங்கிக்கலாம்.
இங்க ஆமா, மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம் வண்டியில் ஏறினா இங்கே இறங்கிக்கலாம். ம் சரிங்கக்கா சரிங்க.
முசிறி வந்தாலுமே நீங்க ஒன்றும் ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் வர மாதிரி இருக்கும்.
ஆ
இல்லை நீங்க பஸ் வசதியா வேணும்னா நீங்க மேட்டுப்பாளையம் வந்து தான் கார்குடி வர்ற மாதிரி இருக்கும்.
சரிங்கக்கா.
இடையில டவுன் பஸ் இருக்கு, டிசி இருக்கு, பஸ் எல்லாம் அந்தந்த டைமுங்களுக்கு இருக்கு.
சரி சரி
நீங்க எப்போ வேணாலும் வரலாம்.
சரி சரி சரி
பூஜை முடிஞ்சுமே உங்களுக்கு 4 மணிலேருந்து இங்க பஸ் போகும்.
சரிங்கக்கா
இதுக்கு நாமக்கல்ல இருந்து துறையூருக்கு போகும்.
சரிங்கக்கா. சரி சரிங்கக்கா, நன்றிங்கக்கா.
பரவாயில்லைங்க. இதெல்லாம் தெரிஞ்சா 4 பேத்துக்கு நல்லதானுங்களே.
ஆ சரி
ரொம்ப பேர் பஸ் வசதி எப்போ இருக்குன்னு தெரியுவாங்க. ஆனா இங்க தாப்பேட்டையில இருந்து மட்டும் இங்க டைரக்டா இல்ல.
சரி சரி
மேட்டுப்பாளையம் இல்லை விட்டா நாமக்கல்.
சரிங்கக்கா சரி.
அதுதான். அதே மாதிரி உங்களுக்கு சாப்பிட்றது போகணும்.
ம் இங்கே சாப்பாடு வசதியெல்லாம் கிடையாது.
சாப்பாடு வசதி.
ஆ
ஹோட்டல்லாம் இங்க இல்லை இந்த ஊர்ல.
ஆ
நீங்க இப்போ சாப்பிட்றது மாதிரினா மேட்டுப்பாளையம் போய் தான் சாப்பிட்டு வரணும்.
ஆ மேட்டுப்பாளையத்தில் எல்லாம் கடை அந்த இருக்குது.
மேட்டுப்பாளையத்துல எல்லா கடையும் இருக்கு. உங்களுக்கு கம்ஃபர்டபுளா எல்லா கடையும் இருக்கு.
ம் இது ஒரு கிராமம் இங்கே இருக்க வில்லேஜ்.
இது ஒரு சின்ன கிராமம் தாங்க. இங்க ஒரே ஒரு டீ கடை மட்டும்தான் இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
அது சில சமயம் சாத்தி இருக்கும். அதனால வந்து நீங்க டீ குடிக்கிறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஒரு 2 கிலோமீட்டர் தான் மேட்டுப்பாளையம்.
ஆ சரி சரி
இங்க போனீங்கன்னா இங்க எல்லாமே இருக்கு.
சரி
ஹோட்டல், இது மாலு எல்லாமே இருக்கு. நீங்க எல்லாமே அங்கேருந்து வாங்கிட்டு வரலாம்.
சரி சரி
சாப்பிடலாம். ஹோட்டலுக்கு அங்கேயே தான் போயாகணும் நீங்க ரிட்டர்ன் வந்தாலுமே.
சரிங்கக்கா சரிங்க சரி.
கூட ஒருத்தர் ஆர்டர் சொன்னீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் மேட்டுப்பாளையம் போவாரு.
ம் ஆ
யாருக்கு டிஃபன் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா இவர் வாங்கிட்டு வந்துருவாரு.
ம் சரி.
சாப்பிட்டுக்கலாம். இங்கிட்டு வந்து பாத்ரூம் வசதியெல்லாம் இல்லை. ரெண்டாவது வந்து அவுட் சைடு தான் போயாகணும். அங்க பின்னாடி தொட்டி இருக்குங்க.
ஓப்பன் ஏரியா தான்.
ஓப்பன் ஏரியா தான். தண்ணி இருக்கு.
ஆ ஆனால் லேடிஸ் வந்து பிரச்சனை கொஞ்சம் கஷ்டம்.
தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, தொட்டி இருக்கு. ஆமாங்க, லேடிஸ்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ ஆ
இந்த இங்கே அப்படியே வாரி மாதிரி இருக்கு, அதில் தான் அவங்க போகணும்.
இது கவர்மெண்ட்டில் என்னாச்சும் பண்ணாங்கன்னா அதை பண்ணி கொடுக்கலாம். என்ன ஆனால் எதுவும் கவர்மெண்ட்லேருந்து எந்த சைடும் வரல ஒன்றும்.
இடம்லாம் இருக்குங்க, நிறைய இடம்லாம் இருக்கு. இன்னும் இல்லைங்க.
ஆ சரிங்கக்கா. அப்படின்னு சொல்லுங்கள். சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் நம்ம சேனல் பண்ணிக்கங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த என்ன
சித்திமுத்தி சேனல், சித்திமுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சித்தி முத்தி.
சித்தி முத்தி ஸ்கேனர்ல இது பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோ போடுவோம்.
இடம் பாருங்க, எங்கள் கிரவுண்டு இந்த பக்கத்து பாருங்க, நிறவுனாங்கன்னா ஃபுல்லாக இடம் வசதியெல்லாம் இருக்குது.
இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறேங்க, இந்த மாதிரி பண்ணுங்க.